ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ராஜியும் மீனாவும் மாடியில் வந்து துணி மடிச்சிட்டு இருக்காங்க. தங்கமயில் அவங்களுக்காக டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. என்னக்கா டீ போட்டிங்களா அப்படின்னதும், ஆமாம் ராஜி, மழை வர மாதிரி இருக்குல்ல, எனக்கு வந்து டீ போட்டேன், சரி அப்படியே உங்களுக்கும் வந்து போடலான்னு தான் எடுத்து போட்டு வந்தேன். ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பேசிகிட்டு இருந்தீங்களா, நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் வேறு என்ன பேசிகிட்டு இருக்க போகிறோம், வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் அப்படின்றாங்க ராஜி. சும்மா அதையே நினச்சிட்டு இருக்காத ராஜி, இப்போ வந்து அத்தை வந்து உங்ககிட்ட பேசலையா, அதே மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அது இருக்கட்டும் விடுங்கக்கா, நீங்கள் உங்கள் மெட்ராஸ் கதையை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. அது என்ன சூப்பராக இருந்தது ராஜி அப்படின்றாங்க. அக்கா இருந்தாலும் நீங்கள் வந்து செம டேலண்ட்டுக்கா, நானும் தான் எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சென்னை இந்த மாதிரி நிறைய ஊருக்கெலாம் ரெசார்ட்லலாம் போய் தங்கியிருக்கேன். ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரெண்ட் வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ திறமையாக மூணு நாளைக்கு வித் ஃபுட் அகாமடேஷனோட ஃபைவ் தௌசண்ட்க்கு இருந்துட்டு வந்திருக்கீங்க, சூப்பர்க்கா. இனிமேல் நம்ம வீட்டில் யார் எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லி தான் ரூம் புக் பண்ண சொல்லணும் அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க. வந்து தங்கமயில் வந்து சொல்கிறாங்க, அதனால் என்ன ராஜி புக் பண்ணிட்டா போச்சு அப்படின்னாலும் உடனே வந்து மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க, இவன் ஏன் திடீர்னு ரூம் புக்கிங் பற்றி கேட்குறா, ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி தங்கமயில் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரிக்கா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ஹனிமூன் தானே போனீங்க, அதுக்கு எதுக்குக்கா நீங்கள் குரூப்பெல்லாம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னதும், இல்லை நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியூர் போகிறோமா, நீங்கள் எல்லோரும் நாங்கள் அங்கே வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அதனால தான் இமீடியட்டாக வந்து குரூப் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குரூப் ஆரம்பிச்சிங்க சரி, அதில் எல்லா ஃபோட்டோவும் ஷேர் பண்ணணுன்ற ஐடியாவை கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் நான் தான் மீனா அப்படின்றாங்க. ஃபோட்டோவை அனுப்புனீங்க சரி, அதுவும் அந்த கடைசி நாள் நீங்கள் அனுப்புன ஃபோட்டோ இருக்கே வேறு லெவல் வேறு லெவல் அப்படின்றாங்க. ஐயோ அதை பற்றி சொல்லாதீங்க அப்படின்றாங்க. ஏங்க்கா ஏங்க்கா அப்படி சொல்கிறீங்க, அதுவும் நீங்கள் வந்து கண்ணத்தோட கண்ணை வச்சு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, உங்கள் மடியில் அவர் படுக்க அவர் மடியில் நீங்கள் படுக்க, எல்லா ஃபோட்டோவும் அடி தூள் போங்க அப்படின்றாங்க. உடனே வந்து என்ன நீங்கள் இப்படியெல்லாம் கலாய்க்கிறீங்க, அது நான் வேற ஒரு ஃபோட்டோ அனுப்ப போய் தெரியாமல் அந்த ஃபோட்டோலாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நான் இங்கே நிற்கப்பட்டப்பா அப்படின்ட்டு வெக்கப்பட்டுட்டு ஓடிடுறாங்க தங்கமயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து கதிர் வந்து ரூம்குள்ளார வராரு. உடனே ராஜி வந்து வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்துட்டு மீனாவோட ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. தட்டிட்டு அக்கா அக்கா இன்றைக்கி நானும் வந்து நேற்று மாதிரியே உங்கள் கூடயே படுத்துக்கவா அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து உள்ளே பாரு அப்படின்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து படுத்துட்ருக்காரு. ராஜி வந்து சாரிக்கா மாமா இருப்பாருன்னு தெரியாமல் வந்து டோர் வந்து நாக் பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் உள்ளே படுக்கலையா அப்படின்னது, இல்லைக்கா அவனுக்கு தான் என்னை பார்த்தாவே பிடிக்கல, அப்புறம் நான் எதுக்கு உள்ளே படுக்கணும், நான் இங்கே வெளியில் ஹாலில் படுத்துக்கிறேன் அப்படின்னதும், என்னது ஹாலில் படுக்கிறியா தனியாவா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் தூங்குங்க, மாமாவோட கோவம் போயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் உங்கள் மாமாவுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக கோவம் குறையுது போல அப்படின்றாங்க மீனா. அதுக்கப்புறம் ராஜி வந்து உள்ளே போயிட்டு பாயும் தலகாணியும் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வந்து போட்டு படுக்க போகிறாங்க. அதை வந்து கோமதி வந்து பார்த்துடுறாங்க. இவ எதுக்கு வெளியில் வந்து தூங்குறா அப்படின்ட்டு உடனே உள்ளே போயிட்டு அவங்களும் ஒரு பாயும் தலகாணியும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் போடுறாங்க. உடனே அத்தை என்னத்தை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. அதுவா, உங்கள் மாமா வந்து கொரட்டை பயங்கரமாக விட்டுறாரு, என்னால் வந்து தூங்கவே முடியல. எப்பயும் அவர் தூங்குறதுக்கு முன்னாடி நான் தூங்கிடுவேனா எனக்கு அவ்வளோவா தெரியாது. இன்றைக்கி வந்து எனக்கு தூக்கமே வரலையா, அவரோட கொரட்டை சத்தத்தில் எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா மீனாவும் வந்து பாய் தலகாணியோட வெளியில் வந்து போடுறாங்க. நீங்கள் எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ எதுக்குடி வெளியில் வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லத்த உள்ளே வந்து ஒரே புழுக்கமாக இருந்துச்சு அதனால தான் அப்படின்றாங்க. உடனே ராஜி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்காக தானே வந்து ரூமை விட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களாம் ஏன் என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அம்மா ஞாபகம் வந்துடுது. என் அண்ணனுங்க வந்து ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகை விஷயத்தில் அம்மாவை ரொம்ப திட்டிருப்பாங்களா அத்தை அப்படின்ற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. கண்டிப்பாக திட்டிருக்க தான் செய்வாங்க. பின்ன எங்கள் அண்ணனுங்க என்ன அப்படியே ரொம்ப ஒன்றுமே தெரியாதவங்களா, இதுதான் சாக்குன்னு போட்டு அண்ணியை பயங்கரமாக திட்டிருப்பாங்க அப்படின்ட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. இத்தனை வருஷமாக என்ன வந்து எங்கள் அம்மாவை பார்க்க விடாமல் செஞ்சுருந்தாங்க, இப்போ உங்கள் உங்கள் அம்மா கூட பேச விடாமல் பார்க்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷத்தில் அவங்க சாதிச்சது அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, நீங்களாவது பரவாயில்ல, என்னதான் பேசலனாலும் நினைக்கும் போது உங்கள் அம்மாவையாவது நீங்கள்லாம் பார்க்க முடியும், ஆனால் எனக்கு தான் அந்த குடுப்பனை கூட இல்லை அப்படின்ட்டு மீனா வந்து அழறாங்க. அதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரமே நம்ம எல்லாரும் ஒன்றா அவங்கவுங்க அம்மாவோட சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி தூங்குங்க அப்படின்னதும் ராஜி வந்து கோமதியோட தோளில் சாஞ்சிக்க மீனா வந்து மடியிலேயே படுத்துடுறாங்க. இவங்களோட இந்த பாண்டிங் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்ட்டையும் கதிர்ட்டையும் பேசணுன்ற முடிவில் தான் வந்து கோமதி வந்து இருக்காங்க. பாவம் இந்த பிள்ளைங்களை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு வந்து அவர் வாக்கிங் போயிட்டு வந்தது காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த ரெண்டு காஃபி யாருக்கு அப்படின்னதும் செந்திலுக்கும் கதிருக்கும் அப்படின்றாங்க. ஏன் அவன் வந்து இங்கே குடிக்க மாட்டானுங்களா, அவங்க இருக்கிற இடத்துல கொண்டு போய் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது உன்னை கோமதி வந்து திட்டுறாங்க. உங்களை ஏதாவது கொண்டு போய் கொடுக்க சொன்னேன்னா என் பசங்களுக்கு நான் என்னவோ பண்ணிட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வந்து வெளியில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா எப்பயும் உள்ளே தானே கூப்பிடுவீங்க, கூப்பிட்டுருந்தா நாங்களே வந்திருப்போம்ல அப்படின்னதும் இல்லை உங்ககிட்ட பேசணும் அதுக்காக தான் நானே வெளியில் வந்தேன் அப்படின்றாங்க கோமதி. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் ரெண்டு பேரும் எத்தனை நாள்டா இப்படியே இருக்க போகிறீங்க, ஏன்டா அந்த பசங்களை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா போய் சொல்லி அழறதுக்காக அவங்க அம்மா அவங்க வந்து பக்கத்தில் இருக்காங்களா, இல்லை இல்லை அப்போ புருஷனாக இருக்கிற நீங்கள் தானே தாய் ஸ்தானத்துலேருந்து அவங்கள வந்து பார்த்துக்கணும், இப்படி நீங்கள் ரெண்டு பேருமே அவங்க கூட பேசாமல் இருந்தால் அந்த ரெண்டு பசங்களும் எங்கடா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஒழுங்காக ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் உங்கள் அப்பாவும் கூட தான் சண்டை வரும், ஆனால் ஒரு நாள் கூட நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருந்ததே இல்லையே, சண்டை போட்டாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க தான் செய்வோம்.
ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்காக இப்படியே அவங்க கூட பேசாமலே இருந்துடுவீங்களா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஆஃபீஸ் கிளம்புறாங்க. அப்போ பாண்டியன் வந்து வெளியில் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. மீனா வந்து மாமா கிட்ட வந்துட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் மாமா அப்படின்றாங்க. இவர் பதிலே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. மீனாக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. ஆனால் மீனாவை பார்க்க பாண்டியனுக்குமே கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் மீனா போனதுக்கப்புறம் இவங்க திரும்பி நின்றுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, பத்திரமா போயிட்டு வான்னு சொல்லிட்டுன்னு சொல்லி பாண்டியன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட வந்து இன்னைக்கு எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரொமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாண்டியன் வந்து மீனா கூட பேசிடுவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து பணத்துக்காக வர ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. தம்பிங்க வந்து எப்படி பணத்தை அரேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரியல அப்படிங்கும் போது உடனே வந்து இவங்களும் ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லிடுறாங்க, தங்கமயில் என்னோட நகையை வேணால் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, தம்பிங்க கிட்ட காசு வாங்கினதே தப்புன்னு சொல்லிட்டு திரும்ப கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இதில் வந்து பொண்டாட்டி நகையை வேற நான் வாங்குவேனா, என்ன மயிலு பேசுகிற, பணத்துக்கு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கலாம், இனிமேல் நீ நகையை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். அது வரைக்கும் தங்கமயிலுக்கு திருப்தியாக தான் இருக்குது. ஸோ இனி அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.